ரெண்டு வருஷம் இல்லை, நாலு வருஷம் சமோசா.
தயவு செஞ்சு அந்த நீட் தேர்வு கொஞ்சம் ரத்து பண்ணுங்க சார்.
நாலு வருஷம் சார், நாலு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை சார்.
நீட்டை நீட்டு நீட்டை ரத்து பண்ணுங்க. நீட்டு நீட்டை ரத்து பண்ணுங்க. நீட்டு நீட்டை ரத்து பண்ணுங்க.
என் பொண்ணு பெரிய பொண்ணு, டுவெல்த்து வரல வேலை மல்ல சைக்கிள் மெரிச்சு படிக்க வச்சு, டாடி எனக்கு டாக்டர் படிக்கணும், டாக்டர் படிக்கணும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நீட்டு படிக்க வச்சு பறி கொடுத்துட்டேன் சார். பயந்து பயந்து சூசைட்டு பண்ணிச்சு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை சார், நாலு வருஷம் மூணு வருஷம் எழுதிச்சு. போன வருஷம் நானூற்றி எழுபத்தாறு மார்க்கு. எங்கடா கே தனியாரில் சார். டாடி உனக்கு கஷ்டம் இனிமேட்டும் வேணாம், பிரிச்சுட்டு தான் அந்த வருஷம் வந்துடுவேன் நான். டாடி இந்த வருஷம் வந்துடுவேன் டாடி, நான்
சார் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு உ- உயிரா போச்சு.
இந்த வருஷம் வந்துடுவேன், கண்டிப்பாக இந்த வருஷம் வந்துடுவேன்.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு உயிரா போச்சு.
என்னை படிக்க வைக்கணும். சரிடா செல்லம். ரெண்டு நாளைக்கு டாடி எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது டாடி, உன்னால் எனக்கு என்னால் உனக்கு கஷ்டமா டாடி, ஓவம் இல்லை, பன்னி இறக்கிற சூடு இல்லை, பக்கத்தில் வந்து உக்காந்துக்கின்னு டாடி என்னால் உனக்கு கஷ்டமாச்செல்லாம் இனிமேட்டு இல்லாத என்னடா, இனிமேட்டாடா கஷ்டம்.
வன்மையா கண்டிக்கிறோம்.
நாலு வருஷம் படிக்க வச்சிட்டேன் நான். இந்த ஒரு இன்னும் ஒரு மாதம் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இன்னும் ஒரு மாதம் நான் தைரியமாயிடுறா. எது இருந்தாலும் டாடி யாருக்கு சொன்னாலும் கேட்காத. டாடி கஷ்டப்பட்டு சைக்கிளில் பொட்டி கட்டி வண்டியில் சைக்கிள் டூ சைக்கிள் மெரிச்சு கோயம்பேடு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் கடை கடைக்கு சமோசா போட்டேன் சார். சமோசா போட்டு நீட்டு படிக்க வச்சேன் சார். ஒரு வருஷம் நாலு வருஷம் இல்லை, என் பொண்ணு நீட்டு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் சேரணும். டாடி உனக்கு இனிமேட்டு கஷ்டம் ஒன்று. எல்கேஜிலேருந்து வேளாமல்ல சமோசா விற்று படிக்க வச்சேன் டுவெல்த்து வரலாம். வேளாமல்ல என் வசதிக்கு மீறி கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் சார்.
ஒரு உயிரா பலியாடிங்களே, ஒரு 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 ஒரு
அது
தயவு செஞ்சு இந்த நீட் தேர்வை ரத்து பண்ணுங்க சார்.
உயிரா பலியாடிங்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.